signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த முறையை நாம் கையாண்டு வந்தால் நமக்கு வாழ்வில் பல விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சில விஷயங்களை நாம் செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்கள் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். பழனி ஆண்டவர் அப்படின்னா பழனியில் வீற்றிருக்கும் முருக கடவுள் ஆவார். இப்போ இந்த பழனி அப்படின்னாலே அந்த பழனி, அந்த பழம் நீ அப்படிங்கிற ஒரு பொருள் அது இருக்கிறதுனால அந்த பழம் அப்படிங்கும்போது அது மாங்கனியை குறிக்கும். மாங்கனி அப்படிங்கும்போது மாவிலை, மாமரம், மகாலட்சுமி தேவி, இப்படி நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் உண்மையும் கூட சாஸ்திர கருத்துக்களில் கூறப்பட்டுள்ள இந்த முறைகள். அப்போ மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமான அந்த மாமரம், மாவிலை தோரணம் கட்டுறது, நல்ல விசேஷ நாட்கள்ல செய்யப்படும் அனைத்து விஷயங்களிலும் மகாலட்சுமி தேவி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு அனைவருக்கும் தெரியும். அப்போ இந்த பழனி ஆண்டவருடைய திருப்படம், திரு உருவப்படத்தை நாம வீட்டில் வைக்கிறதுனால நமக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா அளவில்லாத ஆனந்தமும் அளவில்லாத செல்வமும் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்க வீட்டில் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் பழனி ஆண்டவருடைய திருவுருவப்படம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அவர் தனியாக நிற்கின்றாரே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் அவருக்குள்ளேயும் பலவிதமான பொருள் அருட்செல்வத்தை கொண்டு அவர் வீற்றிருக்கின்றார். அதனால நீங்க அந்த திருவுருவப்படம் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் இருக்க வேண்டிய கட்டாயமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம சொல்றோம். அப்போ அவருக்கு அவருடைய உருவப்படம் உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா அவருக்கு என்ன செய்யணும்? அழகாக திருவுருவத்தை துடைத்து ஒரு ஆஃப் ஒயிட் வேஷ்டி மாதிரியோ டவல் மாதிரியோ கோல்டன் கரை போட்ட அந்த ஒரு சிறிய வஸ்திரம் எடுத்து நன்றாக மடித்து அதன் மேல் அவருடைய திருவுருவப்படத்தை வைத்து அவருக்கு வெள்ளி செவ்வாய், ஆனா செவ்வாய்க்கிழமை அவருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான தினம். அதனால அவருக்கு அங்கே அழகான மலர்களை கொடுத்து அவரை நீங்கள் ஆராதனை 6 அகல் தீபங்கள் ஏற்றி அவரை முக்கியமாக அந்த தினத்துல நீங்க வழிபடுறதுனால நிறைய நிறைய நன்மைகளும் விஷயங்களும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இந்த நம்ம பழனி ஆண்டவரை மட்டும்தான் ஆண்டவர் பழனி ஆண்டவர் என்று கூறுகின்றோம். இப்படி இவருடைய உருவத்திற்கு நிறைய நீங்க நாமாவளிகளும் செய்ய தொடங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடைந்து விடலாம். உங்க வீட்டில் இல்லை அப்படின்னாலும் நீங்க இன்னைக்கே வாங்கி வைக்க ஆரம்பிங்க. உங்க வீட்டில் இருக்கு, நாங்க பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதையும் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. ஏன்னா இருக்கணும், இருக்க வேண்டிய கட்டாய திருவுருவப்படம் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். இந்த முருக கடவுளின் உருவப்படமும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் இன்னைக்கு நாம சொல்லியிருக்கோம்.
நீங்கள் உங்களால் முடிஞ்சா பழனிக்கு 3 முறை சென்று வாருங்கள். உங்களின் கஷ்டங்கள் பெரும் அளவு குறைய ஆரம்பிக்கும். இல்லை வாழ்க்கையில் நாங்கள் நிறைய தடவை போயிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். என்றாவது ஒரு நாள் கிடைக்கும். அரிய விஷயமாக இது இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த பழனி ஆண்டவரை பற்றி நிறைய நீங்கள் எடுத்து படிக்கலாம், கேட்கலாம். இவருடைய ஸ்லோகங்கள் நிறைய இருக்கின்றன. அதனையும் நீங்கள் கேட்கும் பொழுது நன்மைகளும் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.